ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நண்டு மசாலா. நண்டை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம மண் சட்டி எடுத்திருக்கோம். மண் சட்டி சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கலாம். சின் வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தக்காளியை போட்டு வதக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கார மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் எல்லாம் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். லைட்டாக கொதி வந்ததும் நண்டு எடுத்து போட்டுக்கலாம். நண்டு நல்லா வேகட்டும். நல்லா நல்லா வெந் வெந்து வந்துருச்சு. நல்லா கொதிக்குது. இப்போது லாஸ்ட்டில் ட்ரை ஆகிட்டு இப்போ கொஞ்சோண்டு பெப்பர் தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிக்கலாம். காரசாரமான நண்டு மசாலா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.